ஹலோ மாணவ கண்மணிகளே, 5ஆம் வகுப்பு கணக்கு, அறிவியல், தமிழ் பாடத்துக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயனடைங்க.
ஹலோ மாணவ மாணவிகளே, இன்று நாம் பார்க்க போகும் பாடம் 5ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 அலகு 1 திருக்குறள். திருக்குறள், அதை பிரித்தால் திரு கூட்டல் குறள். திரு என்றால் மேன்மை பொருந்திய, குறள் மேன்மை பொருந்திய குறள். அதாவது திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் என்பது சிறிய வகுப்புகளிலிருந்தே நீங்கள் படித்து வந்த ஒரு செய்திதான். திருவள்ளுவர் சென்னைக்கு அருகிலுள்ள மயிலாப்பூரில் பிறந்ததாக கூறுகிறார்கள். இந்த திருக்குறள் 2 அடிகளை உடையது, அதாவது 1.75 அடி. இதில் கூறப்படாத கருத்துக்கள் எதுவுமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு எந்த வயதினருக்கும் எந்த நிலையினருக்கும் பொருந்தக்கூடிய எல்லா விதமான அற கருத்துக்கள் இந்த நூலில் பொதிந்துள்ளது. இந்த நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று என்று கூறுகிறார்கள். இந்த திருக்குறளில் முதல் அடியில் 4 சீர்களும் இரண்டாவது அடியில் 3 சீர்களும் கொண்டதாக அமைந்துள்ளது. இந்த திருக்குறள் உலக பொதுமறை என்று கூறப்படுகிறது. எல்லா நிலையினருக்கும் எல்லா வயதினருக்கும் ஆண் பெண், சிறு வயதினர், பெரியோர், திருமணமானவர், திருமணமாகாதவர் என்ற எல்லா நிலையினருக்கும் தேவையான கருத்துக்களை கூறுவதால் இது உலக பொது மறை என்று போற்றப்படுகிறது. இந்த திருக்குறளில் கூறப்படாத கருத்துக்கள் எவையுமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பொதிந்துள்ளது கருத்துக்கள். எல்லா மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்று கூறப்படுகிறது.
நம் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் கூட திருக்குறளை பற்றி கூறும்போது அவர் ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளை படித்து அதனுடைய பொருளையும் படிப்பாராம், அதையே வாழ்க்கையில் பின்பற்றுவாராம். அதுபோல எத்தனையோ தலைவர்கள், அறிஞர்கள் இன்றும் அந்த திருக்குறளை படித்து அதன் பொருளை படித்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்களும் இந்த வயதிலே திருக்குறளை மனனம் செய்து கொள்வது நல்லது. கல்வி அதுபோன்ற முக்கியமான தலைப்புகளில் உள்ள பாடல்களை நீங்கள் மனனம் செய்து அதனுடைய பொருளையும் அறிந்து வைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அது வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த இடத்திலும் ஒரு குறளை சொல்லி அதற்குள்ள பொருளை சொல்லி ஏதோ ஒரு பேச்சு போட்டியோ எதிரையாக இருந்தாலும் நீங்கள் அந்த திருக்குறளை பயன்படுத்தினீங்கன்னா அதனுடைய மதிப்பு மிகவும் உயர்ந்தது என்றே சொல்லலாம். அத்தகைய திருக்குறளை பற்றி இந்த பாடத்தில் நாம் பார்ப்போம். திருக்குறளில் மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. ஒரு அதிகாரத்துக்கு 10 பாடல்கள். 133 அதிகாரம், அப்போ 10 பாடல்னா 1330 குறள். இது எப்பயுமே மாறாதுப்பா. நீங்கள் சின்ன கிளாஸில் இருந்தாலும் பெரிய கிளாஸ் வந்தாலும் 8ஆம் கிளாஸு, 10ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ் போனாலும் இந்த திருக்குறளில் அடிப்படையான தகவல்கள் இதுதான். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். 1330 குறள் இருக்குது. ஒரு 133 அதிகாரம் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு 10 பாடல்கள். இதுதான் இதில் உள்ள முக்கியமான அடிப்படை தகவல்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடப்பகுதிக்கு போகலாம். 5ஆம் வகுப்பில் பண்புடைமை என்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. பண்பு, நல்ல பண்புள்ளவர்களாக இருக்கணும், ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களை பெற்றிருக்கணும் அப்படின்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அந்த பண்புடைமையை பற்றி நாம் இந்த பாடப்பகுதியில் பார்க்கலாம். முதலில் திருக்குறளை நான் இசையுடன் பாடுகிறேன். அதன் பிறகு பொருளை பார்க்கலாம். திருக்குறள் பண்புடைமை. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண்.
அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. அடுத்து இந்த பாடலை பிரிச்சு வாசிக்கிறேன், அதையும் கவனிங்க. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இதனுடைய பொருள் பாருங்க. அன்புடையவராக இருத்தல், உயர்ந்த குடியில் பிறந்திருத்தல் ஆகிய இரண்டும் பண்பு உடையவராக வாழ்வதற்குரிய நல்ல வழியாகும். அப்ப அன்புடையவராக இருக்கணும், உயர்ந்த குடியில் பிறந்திருத்தல்.
ஹலோ மாணவ செல்வங்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 பாடம் 2ல் திருக்குறள் பாடத்துக்கான திருக்குறள் மதிப்பீட்டு விடைகளை பார்க்க போகிறோம். வேகமாக சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக பார்த்து படிச்சுக்கிறணும். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், Like பண்ணணும், Comment பண்ணணும். ஓகேயா குட்டீஸ்? வாங்க மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஆன்ற இச்சொல்லின் பொருள் உயர்ந்த. ஆன்றன என்ன பொருள்? உயர்ந்த. பெருஞ்செல்வம். பெருஞ்செல்வம் அப்படின்னா பெருமை கூட்டல் செல்வம். பிரித்து எழுதுகள்ல பெருஞ்செல்வத்தை எப்படி பிரிக்கணும்? பெருமை கூட்டல் செல்வம். அடுத்தது பாருங்க, பண்புடைமை. பண்பு, பண்பு கூட்டல் உடைமை. அது கூட்டல் இன்றேல், அது இன்றேல், அது இன்றேல். ஆ ஆன்சர். அடுத்து பாடலில் நேர்மை என்னும் சொல் பொருள் தரும் சொல். நேர்மைனா நயன், நயன். அதுக்கடுத்தது பாருங்க, பிரித்து எழுதுக. இவ்விரண்டும் ஈ கூட்டல் இரண்டும். மக்கட்பண்பு, மக்கள் கூட்டல் பண்பு. அடுத்து உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுதுக. உயிரெழுத்துனா எது? உயிரெழுத்துக்கள் 12. அ ஆ, ஆ முதல் அவ்வரை உள்ள எழுத்துக்கள். அது நம்ம பாடல் அந்த 5 திருக்குறள் இருக்குல்ல, அதில் இருக்கிறதுலேருந்து நீங்கள் எடுத்து எழுதணும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அந்த எழுத்தில் எந்த எழுத்து வார்த்தைகள் வந்திருக்கோ அதை எடுத்து எழுதணும். அன்புடைமை, ஆன்ற, இவ்விரண்டும், அறம்போலும், உலகு, உலகம், அறம், அது இன்றேல், அதெல்லாம் எடுத்து எழுதணும். அடுத்து பாடலில் இரண்டாம் எழுத்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மொதல் பாட்டில் பாருங்கள், அன்புடைமை, கீழே பண்புடைமை. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கா, அன்புடைமை பண்புடைமை, இன் இன், அதை எடுத்து எழுதணும். அடுத்தது மூணாவது திருக்குறளில் பண்புடையார் மண்புக்கு, பண்புடையார் மண்புக்கு, அதில் இன் இன் வந்திருக்கா. இதுதான் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது. அது மாதிரி உள்ள வார்த்தைகளை எடுத்து எழுதணும். அதுக்கு அடுத்தது பாருங்க, அன்புடைமை பண்புடைமை போல் ஈற்றில் my my மயில முடிகிற வார்த்தைகளை எடுத்து எழுதணும். இப்போ நம்ம பாடப்பகுதியில் அருளுடைமை, அடக்கமுடைமை, ஊக்கமுடைமை, அறிவுடைமை அதெல்லாம் எடுத்து எழுதணும். My my மயில முடிஞ்சிடும். இப்போ ஒத்த ஓசை வரும் சொற்கள், அதில் மயில முடிகிற வார்த்தைகளாக அது. வினாக்களுக்கு விடையளிக்க பாருங்க. பண்புடையவராக வாழ்வதற்குரிய நல்ல செயல்கள் யாவை? பண்புடையவராக வாழ்வதற்கு நல்ல செயல்கள் நம்ம 21ஆம் பக்கத்தில் முதல் பாடலுக்குரிய பொருள். அன்புடையவராக இருக்கணும், உயர்ந்த குடியில் பிறந்திருக்கணும். இது ரெண்டு இருந்தால் அவங்க பண்புடையவராக வாழ்வதற்குரிய செயல்கள். மரம் போன்றவர் என திருக்குறள் யாரை குறிப்பிடுகிறது? மரம் போன்றவர், மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் மரத்தை போன்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாலாவது பாடலுக்குரிய பொருளாக இருக்குது 22ஆம் பக்கத்தில். அடுத்து பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் எவ்வாறு பயனில்லாது போகும்? அப்போ அஞ்சாவது பாடலுக்குரிய பொருள், பண்பில்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றாகும். நல்ல பால் என்ன செஞ்சிடும்? கெட்டு போயிடும். அப்போ பண்பில்லாதவர்கள்ட்ட இருக்க செல்வம் அது வேஸ்ட்டு, அது கெட்டு போன பாலுக்கு ஒப்பிடுறாரு வள்ளுவர். இவ்வளோதான் இந்த பாடலுக்குரிய பொருளை படிக்கணும். அதில் உள்ள வினாக்களுக்கான விடைகளையும் நீங்கள் படிக்கணும். இதை படித்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. நல்ல நட்பு, கல்வி, இன்னும் என்ன சொல்லலாம், இன்னும் நல்ல ஒழுக்கமுடைமை, அந்த மாதிரி உள்ள திருக்குறள் உள்ள அதிகாரங்களையெல்லாம் அந்த 10 10 பாடல்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணி மனசில் வச்சுக்கிறணும். எப்போ கேட்டாலும் ஒரு 20-30 குறளையும் மனப்பாடமாக சொல்ல தெரியணும். அப்போ அதெல்லாம் ரொம்ப நல்ல பழக்கம். நல்ல பண்புகளை நீங்கள் பெறுவதற்கு இது வாய்ப்பு.
அதனால் ஒவ்வொருவரும் ஒரு 30-40 குறளாவது, நீங்கள் 5ஆம் வகுப்பு படிக்கிறவங்க ஒரு 40 குறளாவது மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும், அதுக்குரிய பொருளும் தெரிஞ்சிருக்கணும். பாய் குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா என்ன செஞ்சிடணும்? நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், Like பண்ணணும், ஷேர் பண்ணணும். காலத்தை பிரயோஜனப்படுத்தி திருக்குறளை நல்லா மனப்பாடம் பண்ணணும். ஓகே, பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.